வச்சிருப்பாப்ல, அதை காமி தம்பி போதும் எனக்கு, நீ தரக்கூட வேணாம்.
இவன் போனே இங்க இல்லைங்க. சத்தியமா இது என் போனு, என்னுடைய போன் தான் இங்க இருக்கு.
இல்ல அந்த பையனுக்கு ஃபோன் அடிச்சேன், அந்த தம்பியோட நம்பர் தான் பெட்டிஷன்ல எழுதிருக்கீங்களா, அடிச்சேன்.
ஆமா ஆமா அடிச்ச போனுங்க இல்ல, அது
அது பாப்பா பேசுனுச்சு. இல்ல அதுல இருக்குமே, அதுல இருந்து ஒரு போட்டோ அனுப்ப சொல்லுங்கன்னு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சியா. ஒரே ஒரு போட்டோ செல்ஃபி வச்சிருப்பாப்ல, அதை காமி தம்பி போதும் எனக்கு, நீ தரக்கூட வேணாம்.
இவன் போனே இங்க இல்லைங்க. இவன் போனுக்கு மேல இடத்துல இருந்து போன் பண்ணி சரத்து எங்க இருக்கான் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு போன் வருது.
ஆ ஆ
சத்தியமா இது என் போனு, என்னுடைய போன் தான் இங்க இருக்கு.
இல்ல அந்த பையனுக்கு ஃபோன் அடிச்சேன், அந்த தம்பியோட நம்பர் தான் பெட்டிஷன்ல எழுதிருக்கீங்களா, அடிச்சேன்.
ஆமா ஆமா அடிச்ச போனுங்க இல்ல, அது
அது பாப்பா பேசுனுச்சு. இல்ல அதுல இருக்குமே, அதுல இருந்து ஒரு போட்டோ அனுப்ப சொல்லுங்கன்னு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சியா. ஏமா நான் நான் உங்களை ப்ரூவ் பண்றேம்மா.
சார் இது கேளுங்க. இவன் என்னமோ இவன்.
சரி இல்ல நான் கேட்கறதுக்குனாவது சொல்ல சொல்லுங்க இந்த தம்பிய. நீங்க வந்து பஸ்ல அதை மட்டும் சொல்ல சொல்லலாமா? நான் இந்த தேதியில கிளம்புனங்க, இந்த பஸ்ல போனங்க வந்தாங்க, இப்போ மாநாட்டுல கலந்துக்கிட்டது நான் தாங்க, உண்மைதாங்கன்னு மட்டும் சொல்ல சொல்லுமா. நான் நீங்க பேச மறுத்துட்டீங்கன்னு போட்டா அது கான்ட்ரவர்சி ஆயிருமா? சரியா? நான் அதுக்கு தாங்க உன்னை கெஞ்சி கெஞ்சி கேட்கறேன். யோ நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லியா?
மாநாட்டெல்லாம் கலந்துக்கல.
ஆ அதை தான் சொல்றேன்.
உண்மைதான்.
சரி எத்த எப்படி போனீங்க நீங்க?
ட்ரெயினில் போனோம்.
ட்ரெயின்ல போனீங்க?